வணக்கம். நாம இன்னைக்கு பேச போற தலைப்பு நீர் மருத்துவம்.
ஆமா.
அப்புறம் உணவில்லாம வாழ்ற ஒரு கலை. இத பத்தி நீங்க சில ரொம்ப சுவாரஸ்யமான மூலங்களை பகிர்ந்திருந்தீங்க.
ஆமா.
இத படிக்கும்போது இது வெறும் ஒரு மாற்று மருத்துவ முறை மாதிரி எனக்கு தெரியல.
சரி.
இது பழந்தமிழர் அறிவியலையும் நவீன குவாண்டம் இயற்பியலையும் ஒன்னா இணைச்சு பாக்குற ஒரு பெரிய தத்துவமா இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இது மேலோட்டமா பார்க்குற விஷயம் இல்ல. இந்த உரையாடல்ல நாம செய்ய போறதும் அதுதான்.
அப்போ நம்ம நோக்கம் என்ன?
இந்த நீர் மருத்துவத்தோட அடிப்படை கொள்கைகள் என்ன? உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேத்துறது மூலமா நோயே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்னு அவங்க சொல்ற வாதத்தோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு ஆழமா அலசி பார்க்க போறோம்.
சரிதான். நம்ம கிட்ட ஒருத்தரோட நேரடி அனுபவ பகிர்வு இருக்கு.
ஆமா.
பழந்தமிழர் அறிவியல நவீன அறிவியலோட ஒப்பிடுற உரையாடல்களும் இருக்கு. அப்புறம் பிரபஞ்ச ஆற்றலுக்கும் நம்ம உடம்புக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்ற ஆழமான கருத்துகளும் இருக்கு.
நிச்சயமா.
அப்போ இந்த உலகத்துக்குள்ள போய் இது என்ன சொல்ல வருதுன்னு ஆழமா பார்க்கலாம் வாங்க.
கண்டிப்பா. இந்த எல்லா மூலங்களோட மையப்புள்ளியும் ஒண்ணுதான். நம்ம உடம்புல நோய்கள் வர்றதுக்கு ஒரே காரணம் அங்க தேங்குற நச்சு கழிவுகள் தான்.
ஓ, கழிவுகளா?
குறிப்பா நம்ம உணவு பாதையிலையும் தொண்டையிலையும் இருக்கிற விஷக்குழனிகளை முதல்ல வெளியேத்தணும்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
அப்போ அந்த நேரடி அனுபவத்திலேருந்தே ஆரம்பிக்கலாமா? ஏன்னா அதை கேட்கும் போதே கொஞ்சம்.
சொல்லுங்க.
ஒருத்தர் 86 நாட்கள் திட உணவே இல்லாம வெறும் தண்ணியும் பொரிகள்னு சொல்ற வறுத்த தானியங்களை மட்டும் சாப்பிட்டு வாழ்ந்த அனுபவத்தை பகிர்ந்திருக்காரு.
ஆமா.
86 நாட்கள், நினைச்சு பார்க்கவே முடியலையே.
ஆமா. அதுவும் எடுத்த உடனே அப்படி இல்ல. அது ஒரு பயணம். ஆரம்பத்துல காய்கறிகள், கீரை, மாங்கான்னு சாப்பிட்டு முயற்சி பண்ணிருக்கார்.
சரி.
ஆனா ஒரு கட்டத்துக்கு பிறகு உடம்பே அதையெல்லாம் ஏத்துக்க மறுத்துருச்சான்.
ஓ, அப்படியா?
அதுக்கு பிறகுதான் காலையிலையும் சாயங்காலமும் மட்டும் கொஞ்சம் பொரிகளையும் மத்த நேரங்கள்ல முழுக்க முழுக்க தண்ணீரையும் மட்டும் எடுத்துக்கிட்டதா சொல்றார்.
இதுவே ஒரு தீவிரமான சுத்திகரிப்பு முறை மாதிரி தெரியுதே. அப்போ 86 நாள் கழிச்சு எல்லாம் சரியாயிடுச்சா? அந்த பயணம் முடிஞ்சுடா?
இல்லல்ல, அங்கதான் விஷயமே இருக்கு.
அப்படியா?
இது ஒரு படிப்படியான சுத்திகரிப்பு முறை. 86 நாட்களுக்கு பிறகும் குடல்ல இன்னும் நச்சுக்கள் தங்கியிருக்கலாம்னு சொல்லி அடுத்த 7 நாட்களுக்கு வெறும் தண்ணியை மட்டுமே குடிச்சு உடம்பை இன்னும் ஆழமா சுத்தம் செய்ய சொல்லியிருக்காங்க.
7 நாள் வெறும் தண்ணீரா? கேட்கவே மலைப்பா இருக்கு. அதுக்கு பிறகு எப்படி சாதாரண சாப்பாட்டுக்கு வர்றது?
அதுக்கும் ஒரு வழிமுறை இருக்கு. 7வது நாள்.
சரி.
கோதுமை ரவையும் வெங்காயமும் கலந்த ஒரு ரொம்ப எளிமையான உணவை எடுத்துக்க சொல்றாங்க.
எதுக்கு அது?
இது எதுக்குன்னா, இத்தனை நாள் சுத்தமான குடல்ல மீதம் இருக்கிற கடைசி கழிவுகளையும் வெளியேத்தி நல்ல பாக்டீரியாக்களோட வளர்ச்சியை உருவாக்கி உடம்ப அடுத்த கட்டத்துக்கு தயார்படுத்துறதுக்கு தானே அவங்க நம்புறாங்க.
ஓகே. அப்ப இந்த தீவிரமான சுத்திகரிப்புக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கணும்.
உடம்புல இருந்து எதை வெளியேத்தணும்னு இவ்ளோ மெனக்கிடுறாங்க. அதுதான் இதோட மையப்புள்ளி இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இங்கதான் அந்த தத்துவத்தோட ஆழமான பகுதியை ஆரம்பிக்குது.
சொல்லுங்க.
இந்த முறையின்படி நம்ம உடம்புல வர்ற எல்லா நோய்களுக்கும் மூல காரணம் பல வருஷமா உடம்புல தேங்கியிருக்கிற பழச்சளி கழிவுகள், அதாவது ஓல்டு மியூக்கஸ் தான்னு சொல்றாங்க.
சளியா? நாம சாதாரணமா ஜலதோஷம் பிடிக்கும்போது வர்ற சளிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இவங்க சொல்றத பார்த்தா இது ஏதோ சாதாரண விஷயமா தெரியலையே.
நிச்சயமா இல்ல. இது ரொம்ப கடுமையான பச்சை நிறத்துல இருக்கிற ஒரு கழிவுன்னு விவரிக்கிறாங்க.
ஓ.
இந்த சளி முழுமையா உடம்ப விட்டு வெளியேறிடுச்சுன்னா செயலிழந்து போச்சுன்னு மருத்துவர்கள் கைவிட்ட சிறுநீரகம் கூட மறுபடியும் உயிர் பெற்று செயல்பட ஆரம்பிக்கும்னு இந்த மூலங்கள் ரொம்ப உறுதியா சொல்லுது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது மருத்துவ உலகத்துல ஏத்துக்கவே முடியாத ஒரு கருத்து. கிட்னி ஃபெயிலியர்னு அது ஒரு மீள முடியாத நிலைன்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா ஆமா.
இதுக்கும் மேல போய் உறுப்புகளோட செயல்பாட்டை பத்தியே ஒரு புரட்சிகரமான கருத்து சொல்றாங்களே.
ஆமா, அதுதான் இந்த தத்துவத்தோட உச்சபட்ச பார்வை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எந்த உறுப்பும் வேலை செய்யாம உயிர் வாழ முடியும்னு சொல்றாங்க.
என்னது?
மூளையை தவிர இதயம், நுரையீரல், சிறுநீரகம்னு எந்த உறுப்பு செயலிழந்தாலும் உயிருங்கிறது தனிச்சு இயங்குற திறன் கொண்டதுன்னு வாதிடுறானே.
அப்போ சாப்பாடு இல்ல, உறுப்புகளும் சரியா வேலை செய்யலன்னா உடம்புக்கு தேவையான ஆற்றல், அந்த எனர்ஜி எங்கிருந்து கிடைக்கும்?
இங்கதான் விஷயமே குவாண்டம் இயற்பியல் மாதிரி ஒரு தளத்துக்கு போகுது.
அப்படியா?
குடலை முழுசா சுத்தம் பண்ணிட்டா நம்ம உடம்பு சாப்பாட்டுல இருந்து சக்தி எடுக்கிறத நிறுத்திட்டு நேரடியா பிரபஞ்சத்துல இருந்து தனக்கு தேவையான ஆற்றலை எடுக்க ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம். அப்போ நம்ம உடம்பு சாப்பாட்டை எரிச்சு சக்தி உருவாக்குற ஒரு பெட்ரோல் என்ஜின் மாதிரி இல்லாம காத்துல இருந்தே எனர்ஜியை இழுக்கிற ஒரு சோலார் பேனல் மாதிரியோ இல்ல ஒரு எலக்ட்ரிக் கார் மாதிரியோ மாறிடுதுன்னு சொல்றாங்களா? இதுதான் அந்த கருத்தா?
மிக சரியான உவமை. அவங்க சொல்றதும் கிட்டத்தட்ட அதுதான். விண்வெளியிலிருந்து வர்ற நியூட்ரான்கள் காத்துல இருக்கிற நைட்ரஜன், ஆர்கான், கார்பன் 14 மாதிரியான தனிமங்களை நம்ம உடம்பு நேரடியா சுவாசிச்சு அதையே ஆற்றலா மாத்திக்கும்னு சொல்றாங்க.
ஆமா.
அப்போ நமக்கு உணவு தேவைப்படாது.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. சரி, இப்படி பிரபஞ்ச சக்தியில வாழ்றதோட இறுதி நோக்கம் என்ன? சாகாம இருக்கிறதா?
அவங்க பார்வையில இறுதியிலுக்கு சாவு, அதாவது மரணம் கிடையாது.
அப்புறம்?
சமாதிங்கிற ஒரு உயர்ந்த தியான நிலையை அடையிறது தான். உடலை ஒரு கருவியா மட்டும் பயன்படுத்தி பிரபஞ்சத்தோட முழுமையா இணையறது தான் அவங்களோட நோக்கம்.
சரி, இந்த தத்துவம் நவீன அறிவியலை எப்படி பாக்குது? ஏன்னா இவங்க சொல்றது எல்லாமே மெடிக்கல் சயின்ஸ்க்கு நேர் எதிரா இருக்குதே.
எதிரா மட்டும் இல்ல, ரொம்ப கடுமையா விமர்சிக்குதுன்னே சொல்லலாம்.
ஓ.
மேலை நாட்டு அறிவியலோட ஆராய்ச்சிகள் எல்லாமே புலன்களை தாண்டாதது. அதாவது கண்ணு, காது, மூக்குன்னு ஐம்புலன்களால என்ன உணர முடியுமோ அதை மட்டும்தான் அவங்க ஆராய்ச்சி செய்வாங்க.
சரி.
அதனால சர்க்கரை நோய் மாதிரியான நாள்பட்ட நோய்களுக்கு அவங்களால என்னைக்குமே தீர்வு கண்டுபிடிக்க முடியாதுன்னு வாதிடுறாங்க.
சரி, நவீன மருத்துவத்தை இவ்வளவு கடுமையா விமர்சிக்கிறாங்க. ஆனா எல்லா நோயையும் விட்டுட்டு குறிப்பா சர்க்கரை நோயையே மையப்படுத்துறாங்க. அவங்க பார்வையில அதுக்கு என்ன முக்கியத்துவம்?
அது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா சர்க்கரை நோயை அனைத்து நோய்களின் திறவுகோல், அதாவது கீ டு ஆல் டிசீசஸ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
ஓ.
அவங்க எழுப்புற ஒரு நேரடியான கேள்வி என்னன்னா, ஒரு அலோபதி மருத்துவரால் தனக்கு வந்த சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியல. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி மத்தவங்களுக்கு வைத்தியம் பாப்பார்?
ஆமா.
இது மக்கள் மனசுல எளிதா பதியிற ஒரு வாதம்.
இதுக்கு மாற்றா அவங்க எதா முன்வைக்கிறாங்க?
பழந்தமிழர் மெய்யியலைத்தான் உண்மையான அறிவியல்னு சொல்றாங்க. திருவள்ளுவர், திருமூலர் சொன்னதுதான் விஞ்ஞானம்ங்கிறத அவங்க கருத்து.
அப்படியா?
ஆமா. தொல்காப்பியம், திருவாசகம் மாதிரியான நூட்கள்ல கோபர்னிக்கர் சொல்றதுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே சூரிய மையக் கொள்கை, அதாவது ஹீலியோசென்ட்ரிசம் பத்தி இருந்ததா சொல்றாங்க.
நிஜமாவா?
சோழ நாட்டு மக்கள் விண்வெளிக்கு போய் நேர்ல பார்த்துட்டு வந்தது மாதிரி பாடல்கள் இருக்குன்னு கூட குறிப்பிடுறாங்க.
அடேங்கப்பா, அவங்களோட லட்சியமும் அப்ப ரொம்ப பெருசா இருக்குமே.
நிச்சயமா. இந்த தமிழர் அறிவியலுக்கு நோபல் பரிசு வாங்கி தர்றது தான் தங்களோட இறுதி இலக்குன்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், இது வேற லெவல். மாற்று மருத்துவம், உணவு முறைன்னு பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகள்ல ஒன்னான பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட்லயே தப்பு இருக்குன்னு சொல்றாங்களா?
ஆமா.
இது சாதாரண விஷயம் இல்லையே. இயற்பியலோட அடித்தளத்தையே அசைச்சு பாக்குற மாதிரி இருக்கு.
ஆமா, அவங்களோட தன்னம்பிக்கையோட உச்சம் இதுதான்னு சொல்லலாம். அதுவும் இயற்பியலோட அடிப்படைகள்ல ஒன்றான மேக்ஸ் பிளாங்கோட மாறிலி, அதாவது பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் கணக்கீட்டுல ஒரு சின்ன பிழை இருக்குன்னு தைரியமா சொல்றாங்க.
என்ன பிழைன்னு கான்கிரீட்டா சொல்றாங்களா?
சொல்றாங்க. பிளாங்கோட கணக்குப்படி அந்த மாறிலியோட மதிப்பு தோராயமா 10 அடுக்கு -44.
ஆமா, 10 power -44.
ஆனா அது உண்மையில 10 அடுக்கு -45, அதாவது 10 பவர் 45 இருக்கணும்னு ஒரு புதிய கணக்கீட்டை முன்வைக்கிறாங்க.
இது அவங்களுடைய சொந்த கணக்கீடா?
ஆமா, இது தங்களோட பழந்தமிழர் மெய்யியல் அடிப்படையிலானதுன்னு வாதிடுறாங்க.
ஒரு தனிப்பட்ட ஆய்வு முறையில இவ்ளவு பெரிய விஷயங்களை சவால் செய்யறது உண்மையிலே ஆச்சரியங்க. சரி, இவ்ளோ பெரிய விஷயங்களை சொல்ற இந்த முறை எங்க இருந்து ஆரம்பிச்சது? இதுக்கு பின்னாடி யார் இருக்கா?
இதுக்கு காரணமானவரா வெங்கடேசனுங்கிற ஒரு சிவில் இன்ஜினியரை குறிப்பிடுறாங்க.
சிவில் இன்ஜினியரா?
ஆமா, அவர் ரொம்ப கடுமையான சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டிருந்த போதுதான் இந்த ஆய்வையே ஆரம்பிச்சிருக்கார்.
ஒரு சிவில் இன்ஜினியர் எப்படி மருத்துவத்துக்கும் தத்துவத்துக்கும் வந்தார்?
அதுதான் சுவாரஸ்யம். அவர் 1922ல வாழ்ந்த ஒரு ஜெர்மன் மருத்துவரோட தத்துவத்தையும் திருவள்ளுவரோட நீர் மருத்துவ கொள்கைகளையும் ஒப்பிட்டு ஒரு பெரிய ஆய்வு செஞ்சிருக்கார். இந்த ஒப்பீட்டு ஆய்வை, அதாவது கம்பேரட்டிவ் ஸ்டடிய உலகத்துல இதுவரைக்கும் யாரும் செய்யலனும், அதை எந்த ஒரு பல்கலைக்கழகத்தோட உதவியும் இல்லாம அவர் தனியாளா செஞ்சதே ஒரு பெரிய சாதனைன்னும் இந்த மூலங்கள் அவரை புகழுது.
சரி, இவ்வளவு தத்துவம், அறிவியல் எல்லாம் இருக்கு. ஆனா நடைமுறையில ஒரு சாதாரண மனுஷனுக்கு இதனால என்ன பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க?
இதோட விளைவு என்ன?
அவங்க சொல்ற நடைமுறை பலன் ரொம்ப எளிமையானது.
சொல்லுங்க.
எந்த மருந்து, மாத்திரை, மூலிகை எதுவும் இல்லாம பீட்ரூட், முருங்கைக்காய் சாறு மாதிரி நம்ம தினமும் பார்க்குற எளிய இயற்கை உணவுகள் மூலமாவே,
நாம தினமும் பாக்குற விஷயங்களை வச்சு,
ஆமா, அதை வச்சு நம்ம ரத்தத்தோட அடர்த்திய அதோட இயற்கையான நிலைக்கு, அதாவது அந்த நேச்சுரல் டென்சிட்டிக்கு கொண்டு வந்துடலாம்னு சொல்றாங்க.
அந்த நேச்சுரல் டென்சிட்டிங்கிற நிலையை அடைஞ்சிட்டா என்ன ஆகும்?
இரத்தம் அதோட சரியான அடர்த்திக்கு வந்துட்டா உடம்புல இருக்கிற மூணு முக்கியமான அடைப்புகள் தானா நீங்கிடும்னு சொல்றாங்க.
மூன்று அடைப்புகளா?
ஆமா. ஒன்னு நுரையீரல் அடைப்பு, ரெண்டாவது இரத்த குழாய் அடைப்பு, மூணாவது உணவு பாதை அடைப்பு.
சரி.
இந்த மூணு அடைப்புகளும் போயிட்டாலே ஒரு மனுஷனுக்கு முழுமையான ஆரோக்கியம் கிடைச்சிடுங்கிறது தான் உங்களோட உறுதியான வாதம்.
ஆக நாம ஒரு உணவு முறைய பத்தி பேச ஆரம்பிச்சு, உடல் சுத்திகரிப்பு, பிரபஞ்ச சக்தி, பழந்தமிழர் அறிவியல், கடைசியா குவாண்டம் இயற்பியல்னு ஒரு பெரிய வட்டமடிச்சு வந்திருக்கோம்.
ஆமா.
இது நவீன மருத்துவத்தையும் கல்வி முறையும் ரொம்ப அடிப்படையாவே கேள்விக்குள்ளாக்குது.
ஆமா. இந்த எல்லா கருத்துக்களுக்கும் சிகரம் வச்ச மாதிரி இந்த மூலங்கள்ல ஒரு விஷயம் ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது.
என்ன அது?
அவங்க சொல்றாங்க, இராமாயணம், திருமந்திரம்னு பல பழம்பெரும் நூல்கள்ல கூட காலப்போக்குல பல மாற்றங்கள், இடைச்செருகல்கள், அதாவது புதிய சேர்க்கைகள் நடந்திருக்கு. 1330 குறள்கள் இருக்கிற திருக்குறளை மட்டும் யாராலையும் ஒரு வார்த்தை கூட மாத்த முடியல.
ஆமா.
யாரும் அதுல கை வைக்க துணியல. அது ஒரு அணுகுண்டு மாதிரி அப்படியே அதோட மூல வடிவத்துல இருக்குன்னு ஒரு ஆழமான கருத்து சொல்றாங்க.
சுவாரஸ்யமா இருக்கு.
இத வச்சு யோசிச்சு பாருங்களேன். காலத்தால் மாற்ற முடியாத, நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கிற உண்மைகள் நம்மகிட்ட இன்னும் எவ்வளவு இருக்கலாம்? ஒரு தனிப்பட்ட உடல்நல நெருக்கடி வர்ற வரைக்கும், இல்ல குவாண்டம் இயற்பியல் மாதிரி ஒரு முற்றிலும் புதிய கோணத்துல பாக்குற வரைக்கும், அந்த பொக்கிஷங்களோட உண்மையான அர்த்தம் நமக்கு புரியாமலேயே பூட்டி வைக்கப்பட்டிருக்குமோ?